நெல்லை விவசாயியா? இவர்தான் நெல்லை விவசாயி. நல்ல நல்ல ஆடுகள்லாம் வந்திருக்கு. எட்டயபுரம் ஆடுகள் எல்லாம் இதெல்லாம் பெரிய சைஸ் ஆடு, கன்னி ஆடு. ரேட்டு ஒரு ஆடு பன்னெண்டு பதிமூணு. கிடா சரியான கிடா. அப்படியா? லைவ். சரி, இன்னைக்கு முதல்ல போட முடியாம போச்சு. மேலப்பாளையம் பாதி முடிஞ்சிச்சு. இருந்தாலும் விற்காத குட்டிகள் கிடக்கு. நேரம் ஆக ஆக விலை குறையும். எட்டயபுரம் அருப்புக்கோட்டை குரூப்புகள் எல்லாம். Srinivasan Meena, good morning. Good morning. கருப்பாடுகள் நிறைய பார்க்கலாம்.
என்னடா
சரியான செம்மறி கடா பாருங்க. கொம்பு எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு கொம்பு. நல்ல கொம்பு கிடா. ஆனா எந்த ஊருக்கு எவ்வளவு விலை?
இது வந்து பதினஞ்சு ஐநூறுங்க.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து ஒரு இதுக்காண்டிங்க.
ஃபங்க்ஷனுக்கா?
ஆமா.
சரி சரி. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
அது தெரியலையே.
தெரியல. ஆனா கொம்பு சரியான தோரணை.
ஆமா. ஆமா, நல்லா இருக்குது பார்க்க.
எந்த ஊருக்கு?
மேலப்பாளையத்துக்கு.
மேலப்பாளையம் தானா?
ஆமா.
சரி, ஓகே, பாய். ஏய் சரி. ரஃபீக், ஹலோ. செம்மறி கிடா. செம்மறி இந்த வருஷம் மலிவு. இனிய காலை டிஜிட்டல் கோட் ஃபார்மிங். பிரபு வணக்கம் அண்ணா. மலேசியா பிரபு வணக்கம்.
சிரிக்காம சொல்லியாப்பா நான் நாலு மணிக்கு அவர் டிரைவர்.
நட்ட நட்டங்க நாலு மணிக்கு எழுதி இருந்தாங்களா? மீடியம் சைஸ் கலப்பினாடு, கொடியாடும் இது கலப்பு.
கொஞ்சம் வழி விடு, இந்த சைடு வந்துடுறேன். பொட்டுக்குடாய், பால் குடி பொட்டுக்குடாய். ஒரு மாசம் குட்டி, ஒன்றரை மாசம் குட்டி. சரி, முதலாளி வாங்க, ஏதாவது பேசலாமா?
அவர் நல்லா பேட்டி கொடுப்பார்.
அவர் போனாரம் கொடுத்தாரு, செழிப்பா கொடுத்தாரு.
குடுமையா ஓனரா என்னைக்கு ஆகும்? இங்க இங்க அந்த குட்டியை பார்த்து எங்க வரும் தலைவரே, தலைவரே நீ என்ன தேங்காய் போட்டு
வைக்கப்படாத ஒரு பிள்ளைய பார்க்காத போல நம்ம கிளையில பாப்போம்.
சவுண்ட் இருக்கிற தேங்காய் போட்டு போட்டு தேங்காய்
அவரே வியாபாரி.
அப்படியா?
போட்டு போட்டு சவுண்ட் இருக்கிற.
தேங்காய் பத்து ரெண்டு போட்டு மைனர் கொஞ்சம் மாதிரி இருவாரா? சந்தை பாக்குறாங்க, எல்லாம் கேக்குறாங்க, என்னன்னு பாக்கலாம்.
தமிழ் விவசாயம்,
தமிழ் விவசாயம்.
தமிழ் விவசாயி, தமிழ் விவசாயி
தமிழ் விவசாயம்.
இல்ல பார்க்கலாம் பார்க்கணும்.
பாத்துருக்கீங்களா?
எல்லா சந்தையும் தெரியுமா?
எல்லாம் சேர்ந்து தெரியும். வாய்ஸ் கேட்கும் லைவ். ஒரு வார்த்தையை மாத்த முடியாது, விட்ட வார்த்தையை பிடிக்க முடியாது. லைவ் ஒரு வார்த்தையை விட்டாலும் அந்த வார்த்தையை பிடிக்க முடியாது.
எல்லா
ஒட்டுக்குட்டி பாருங்க. மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை, திருநெல்வேலி மாவட்டம். செவன் செவன் என்டர்டைன்மெண்ட் ஒரிஜினல் பொட்டுக்கடா. எத்தனை கொண்டது, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் வித்துட்டோம்னே ஒரு அஞ்சாறு குழந்தோம்.
எல்லாம் வித்துட்டு.
வித்துட்டோம்.
எந்த ஊர் வியாபாரி எனது?
நம்ம பூவானி பூவானி
பூவானி, தென்காசி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
வந்து இது போற இல்ல. ரைட் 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 தூத்துக்குடி மாவட்டம். கையில பிடிங்க.
கையில் வேண்டாம் சாமி.
வியாபாரியா இல்லாட்டா வியாபாரி தானே?
வியாபாரம் வியாபாரம்
புரட்டாசி மாச சந்தை எப்படி இருக்குது?
சபதம் தான்.
நீங்க சவலங்க வாங்குற ஆட்கள் விலை குறை.
அது வாங்கலான்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட குறைச்சி தான் கேட்காங்க.
அப்படியா?
யாருனாலும் ஒரு ஆள் வாங்கி
விசேஷம் இல்லைண்ணா.
ஒன்று இப்போ மொத்தமாக தான் இருக்கு.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? பேச்சு லட்சுமி, லோகன், லோகநாதன், எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எட்டியார்பட்டி, எட்டியாபுரம், புதியமுத்தூர், மேலப்பாளையம்.
சரி சரி. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாத்துட்டு இருக்காங்க.
சரிதான்.
நான் சைட்ல இருநூத்தி ஐம்பது பேர் பாத்துட்டு இருக்காங்க இப்ப லைவ்ல.
ஆமா,
நீங்க பேச வேற
எங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டையும் சேர்த்தா.
எல்லாம் பேச.
ஆமா. சரி, இந்த பால்குடி குட்டி எப்படி அடைச்சு விலை இன்னைக்கு உள்ளது? செம்மறி கடை காமிங்க.
இது கால் குட்டி தான் அஞ்சு ரூபா சொல்றாங்க ஒரு குட்டி.
ஜோடி
கீழே சொல்ற, ஆமா கீழே சொல்றாங்க, கேட்கறாங்க.
ஒரு குட்டி
ஏழு ரூபாய் கேட்காங்க.
அப்படியா?
ஜோடி ஜோடி அவ்வளோ கேட்காங்க.
ஜோடியா குட்டி எட்டாயிரம் குட்டி தான் மதிப்பு.
இது பொட்டி குட்டி தான், அதான் குறைச்சி கேட்காங்க. பட்டாசு கண்டு குறைச்சி கேட்காங்க.
அப்படியா?
அப்படி நீ அப்பெல்லாம் நீ
என்னடாஜி பாட்டிலாம் பார்க்கவளா?
எல்லாரும் பாதிப்பாவில்ல,
உங்களுக்கு தெரியுமா இந்த ஏரியால?
எல்லா இடம் பார்ப்பாங்க.
தெரியும்.
பெரிய
அப்படியா?
நான் சின்ன பையன்பா.
இந்த குட்டிகள் ஜோடி எவ்வளவு தருவாங்க? எவ்வளவுனா கொடுப்பாங்க? இது
இவங்க எட்டு ரூபா கொடுத்துருவானே, எட்டு ரூபா கொடுத்துருவாங்க.
கடைசி விலைனா ஒரு குட்டி நாலு ரூபா.
ஆமா ரொம்ப ஆமா. அது வந்து பால் குடி இல்ல, இறை கடிக்கிறதா, இறை இறை சாப்பிடுறதா என்ன கட்டிக்கலாம்.
பால்குடி குட்டி கண் சே பழ பழ பழன்னு இருக்கு. இற ஆ இற கடிக்குது. இருந்தாலும் ஒரு ஒன்றரை மாசம் தானே ஆச்சு.
கார் குட்டி, கார் குட்டி ரெண்டு மாதத்துக்கு கூட்டி மாறும்.
ரெண்டு மாசம் குட்டிகள்னா
ஆட்டுக்காரங்க நாலு ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க.
ஆ பட்டிக்காட்டுல வாங்க முடியல, அதான் பிரச்சனை.
நாலு ரூபாய்க்கு ஆட்டுக்காரே கொடுக்க மாட்டாங்க, வாங்க முடியல. ஆமா
பட்டிக்காட்டுல விலை ஏந்தி சொல்றாங்க. சரி, அண்ணா ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காரு, அவர் உண்மையில அவர்கிட்ட போய் கேட்டுருவோம் வாங்க. இதே குட்டியை ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காரு, அவர்கிட்ட நம்ம நேரடியா கேட்டுடலாம் விலை. ஆ கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா, இது எவ்வளவுன்னு வாங்குனியா?
நாங்கள இப்ப ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கு.
அப்படியா? எவ்வளவு சொல்லுதாங்க, எப்படி கேட்கிறியா?
அது பன்னெண்டு ரூபா சொல்றாரு, பத்து ரூபான்னு.
ஆ பத்து ரூபா அதான் மதிப்பு இன்னைக்கு. சரி, எந்த ஊருக்கு?
கல்லூர். கல்லூர்
கல்லூர். பொட்டு குட்டி தான் வேணுமா? சரி, பொட்டு குட்டி குட்டி அஞ்சு ரூபா. ஹாய் சார், வணக்கம். சந்தோஷ் எஸ்விஎல். பெரிய குட்டி வாங்க தயவுசெய்து. எட்டு மாசம் பத்து மாசம் குட்டி வாங்குங்க. எட்டு மாசம் குட்டி ஒன்பதாயிரம் ரூபா, ரெண்டு மாசம் குட்டி ஐயாயிரம் ரூபா. அப்படின்னா எட்டு மாசம் குட்டி தான் லாபம். எட்டு மாசம் குட்டி கரியாது துள்ளலாம், என்ன தீவனம் போட்டாலும் எடுக்கும், என்ன தீவனம் போட்டாலும் சாப்பிடும். ஆமா, பொடி குட்டி ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் குட்டி பத்து குட்டி வாங்கினா ரெண்டு மூணு குட்டி இறந்து போயிடும். எட்டு மாசம் குட்டி தான் நமக்கு லாபம். ஆறு மாசம் ஏழு ஆறு மாசத்துக்கு மேல வாங்க. ஆறு மாசம் குட்டி ஏழாயிரம் ரூபா அதான் மதிப்பு. கறி ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்கும். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு கிலோ கறி எண்ணூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா ரேஞ்சில் போகுது. அதனால கறி விலைக்காக நமக்கு கிடைக்கும்.
மேயும், என்ன நோயினாலும் தாங்கும். ரொம்ப பொடி குட்டி நோய் தாங்காது. ஆமா, ஊசி போட முடியாது, ஊசி போட்டா செத்து போயிடும். அது தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. பால் கொடுக்கணும், விலைக்கு வாங்கி கொடுக்கணும், இப்படி நிறைய பிரச்சனை. தயவு செய்து ஆறு மாசம், ஏழு மாசம், எட்டு மாசம், ஒன்பது மாசம், பத்து மாசத்துக்குள்ள குட்டி வாங்குங்க, அதுதான் நமக்கு லாபம். இந்த குட்டி ஐயாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. ஆமா, இது எட்டாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. பத்து மாசம் குட்டி, கறி ஒன்பது கிலோ கறி இருக்கும். அதான் லாபம். பருங்கிடாய் வாங்க வாங்க, பருவட்டு கிடாய் இருபது கிலோ கறி இருந்தா பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, எழுநூறு ரூபா ரேஞ்சில் விற்பா கொடுப்பாங்க வியாபாரிகள்.
நாங்க அன்புல ஆடு
பொட்டு குட்டி, கிராஸ் குட்டி வாங்க. நல்லா பொடி பொடி குட்டிகள். சந்தை பாதி முடிஞ்சிட்டு எடுத்தாச்சு வீடியோ ஓரளவுக்கு. லைவ் தான் எடுக்கல. ஜேபி சிமா கொடி ஆடு காட்டுங்க. செங்குட்டி வாங்கிறீங்களா? எப்படி ஆச்சு விலை? எப்படி விலை? விலை ஆ கையில கையில பிடிங்க.
ரெண்டு குடியுமா? ரெண்டுமா? ஆ குடிங்க.
ஆ
ரெண்டு இருபதாயிரம் ரூபா.
செங்குட்டி, அதனால விலை கூடானா?
ஆ ஆமா, முக்கா வெட்டு, இவன் முழு வெட்டு, இவன் இவன் போய் பெரிய.
இது அப்படியே போவோம். ஒரு வார வார்த்தை மாத்த முடியாது. லைவ்
ஆ லைஃப் லைஃப்
விட்ட வார்த்தையை பிடிக்க முடியாது. கெட்ட வார்த்தை பேசாதீங்க.
அந்த வாரம் ஜானை பிடிச்சிட்டு வாங்க.
செங்குட்டி விலை கூட.
ஹலோ ஹலோ ஹலோ.
செங்குட்டி குட்டி குட்டி கொடியாடி அவ்வளோ வரல இந்த வாரம், ஒழுங்கா வரல. வந்தது ஒண்ணு ஒண்ணு வந்துச்சு போயிட்டு. பெரிய கடை காட்டுங்க. இது ஒரு பருவட்டு கிடா, சரியான பருவட்டு கிடான மயிலம்பாடி கிடா ஆட்டுக்கு.
பால் குட்டியா
இங்க வாங்க.
வீடியோ எடுத்து
மயிலம்பாடி.
மயிலம்பாடியா?
இல்ல, அவள்கிட்ட தான் எங்களுக்கு பெரிய தரவாணி.
மயிலம்பாடி
ஆமா. அண்ணா எவ்வளவு சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபா தான் சொல்லுது.
இருபத்தஞ்சு தானே?
பெரிய கடா, நாலே பல்லு கடா தான்,
ஆட்டுக்காகனா நீளம் வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு உள்ள கடா.
ஓகே, சரியான நீளம்.
நீ மார்க்கெட்டு விலை இல்லாம
இது இப்படிதான் வாங்கணும், நீளம் நல்லா இருக்கு. நெட்லி டோ அப்டேட் அப்படியா?
மார்க்கெட்டுக்கு விலை இல்லை இன்னைக்கு.
ஆ ஜோடி பன்னெண்டு சொல்றாங்க, பத்து ரூபா.
இங்க வா,
இருபது ரூபா முடியும்.
இருபது ரூபா கொடுத்துருக்கீங்களா?
அப்படி வா.
குடிச்சு
குட்டி ஆறு ரூபா சொன்னாங்க.
அந்த சின்ன ரெண்டு
பொட்டு குட்டி குறைச்சே கொடுக்க மாட்டேங்காங்க. காரணம் எல்லாரும் அதுலவே இருக்காங்க. வாங்க கொஞ்ச நேரம் இதை பார்ப்போம். பொடிஸ் எலியாடு குடியாடு பொடி பொடி வளர்ப்பு குட்டிகள். சரி, அடுத்த வாரம் கொஞ்சம் முன்னால போட்டுரும். வாரம் லைட்ஸ். ஹோய் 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 ஓடுது ஓடுது. எல்லாம் கர்நாடகா குட்டி, ஆந்திரா கர்நாடகா குட்டிகள். கோங்கு குறும்பாங்க. இது எடை போடுறாங்க, தூக்கி வச்சு எடை போட்டு கிலோ நானூறு ரூபா. கிலோ நானூறு உயிரடை. பொடி பொடி குட்டிகள். எந்த ஊர்? திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை. பொட்டாடு ஹெட்லி டவ் அப் அப்டோடேட்டா. பொட்டு ஆடு, பொட்டு குட்டி லேட் ஆயிட்டு பொட்டு குட்டி வித்துச்சு. சரி வாங்க அப்படிங்கிறதா போட்டு விடும். சூப்பர் மயிலம்பாடி குட்டிகள் ஒரு செட்டு முடிஞ்சிச்சு. எவ்வளவு முடிஞ்சுன்னு தெரியல. இதெல்லாம் நல்ல சௌரியமா இருந்திருக்கும். எல்லாம் விலை முடிஞ்சுட்டு ஏத்திட்டு போறாங்க. கேட்போம். ஆனா விலை முடிஞ்சுட்டா இது எப்படி எல்லாத்தையும் முடிஞ்சு விலை? ஜோடி பன்னெண்டு ரூபா பதினொன்னு அதான் ரேஞ்சு. ஜோடி பன்னெண்டு பதினொன்னு அந்த ரேஞ்சில் முடிச்சிருக்கோம். நாடு மயிலம்பாடி கிராஸ் தான், பியூர் கிடையாது. சரி இன்னைக்கு ஓரளவு முடிஞ்சிட்டு வாங்க. கொஞ்சோண்டு அந்த ஒரு குட்டியை மட்டும் காய்ப்போம். பொட்டுக்குடா நயம் பொட்டுக்குடா. இதெல்லாம் ஒரு குட்டி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அதான் மதிப்பு. Nisar hi bro, your videos are really amazing. பொட்டுக்குடா பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ கறி இருக்கும். நல்ல கலர், சரியான கலர். ஒரு நயம் பொட்டுக்குடா.
பத்து குட்டி, பத்து மாசம் குட்டிகள் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு கிலோ கறி இருக்கும். கொம்பு உரி பக்ரீத்துக்கும் வளர்க்கலாம், அடுத்த பக்ரீத்துக்கும் வளர்க்கலாம். பதிமூணு இருபத்தி மூணா மாறும். ரெண்டு குட்டி ஆடு ரேட்டு கேளுங்க. கிட்டத்தட்ட சந்தை நெருங்கிட்டு. கருத்த கிடா, வேலியாடு, கொடியாடு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? உங்காடா?
இல்ல அண்ணா.
அப்படியா? தாத்தா வாங்க, சொல்லிட்டு உங்க நம்பர் எல்லாம் சொல்லுங்க.
என் நம்பர் அன்னைக்கு சொல்லிட்டேன். அன்னைக்கு அந்த பணம் சொல்லிட்டேன், தூரம் சொல்லணுமா?
ஏமா பாக்குறவங்க சொல்லுங்க.
ஆ ஆ நம்பர் சொல்லணுமா?
கையில் பிடி, கையில் பிடிங்களா சொன்னா அதுல ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ஆ சரி.
ஆ தம்பி வாங்க.
ஆ
கடைசியில வீடியோ அனுப்ப அனுப்பவே இல்லை நீங்க.
என்ன ம்
அப்படியா? சரி, ஓகே. ஆ எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? இது ஒண்ணு ஒண்ணு
ஒன்று ஒன்று பதிமூன்று ரேட் சொல்றேன்.
கொடுத்துடலாம்.
ஆமாம்.
எந்த ஏரியாவில் உள்ள ஆடுகள், என்ன ரகங்கள், நல்லா இருக்குமா?
கெட்டியாமரம் அரியநாயபுரம். கெட்டியாமரம் பக்கம் அரியநாயபுரம். நல்ல பொருள்.
நல்ல பொருள் தானா? வயசு எப்படி இருக்கு?
வயசு பல் சேர்ந்த ஆடு தான்.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம் இன்னும்?
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வளர்க்கலாம், மூணு வருஷம் வளர்க்கலாம். வெள்ளாட்டுக்கு இரவு மாட்டுக்கு வயசே கிடையாது.
ஓகே.
கேட்டீங்களா?
ம் இது இது சென்னை ஆடுகளா இருக்கா இல்லை
ஆ சென்னையாடு இருக்கு, பாலாடு இருக்கு, ரெண்டும் இருக்கு, கலந்து இருக்கு.
எல்லாமே இருக்குண்ணா? பதி பதிமூணு ரூபா சொல்றீங்க.
பதிமூணு ரூபா ரேட்டு சொல்றேன். ஏக்க மாட்டுக்கு ஆயிரம் ரூபா என்ன பண்ண கொடுக்கலாம்.
ஆயிரம் ரூபா முன்ன ஆயிரம் ரூபா முன்ன கொடுத்துடலாம், கொடுத்துடலாம் கடைசியா.
ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா குறைச்சி கொடுக்கலாம், கொடுத்துடலாம், கடைசியா கொடுத்துடலாம்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொம்போது எண்பத்தஞ்சு தொண்ணூத்தி மூணு.
ஆ சரி, இன்னொரு டைம் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொம்போது எண்பத்தஞ்சு தொண்ணூத்தி மூணு.
ம் நம்ம சேனல்ல இருந்து வரவங்களுக்கு விலை குறைச்சு கொடுப்பாங்க. பன்னெண்டு ரூபா தான் கடைசியா சொல்றாங்க. வேணும்னா வாங்கிடலாம், கொடுத்துடலாம் கடைசியா.
பதினொன்று ரூபா கொடுத்துருவேன் கடைசியா.
சரி, தமிழ் விவசாயின்னு சொல்லி வந்தா ரேட்டு குறைச்சு கொடுங்க.
ஆவரேஜ் நம்ம கொடுக்க.
நல்ல நீளம் இருக்கு, நல்ல பொருள். ஆனா நீள வாழம் இருக்குண்ணா.
ஆமா, அப்படியே பதினோரு ரேட்டுக்கு ரூபா இருந்தா கொடுத்துருவேன்.
ரெடி கேஸ்னா.
ரெடி காசு கடம்னா பதினொன்றரை.
ஓகே. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
எனக்கு அருணாபுரம், அரியநாயகபுரம், தூத்துக்குடி மாவட்டம்.
எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டம் அரியநாயகபுரம். எந்த ஊர் பக்கம்?
அரியநாயகபுரம் கெட்டியாபுரம் பக்கத்துல திருவைகுண்டம் அருகில் இருக்கு.
பெரிய ஊர் பக்கம், சிறுவைகுண்டம் பக்கம் அரியநாயகபுரம்.
ஆமா,
சென்னை எப்படி இருந்து புரட்டாசி மாசம் சந்தை எப்படி இருந்து?
சுமாரா இருக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
நான் ஒரு ப பதினேழு கொண்டு வந்தேன். ஒரு ஆறு ஏழு கிடச்சு.
ஒரு பத்து கன்று வித்துருக்குண்ணே, ஏதோ மீடியமா இருந்திருக்கு.
ஆமா, சரி மாதிரி ரெண்டு மாதிரி ஏழு மாதிரியே கொண்டு வந்து வச்சுட்டேன்.
வாங்க வாங்க. சரி சரி, ரொம்ப நன்றி.
வாங்க. ஆமாண்டி.
உங்களோட பிடிங்க.
பேட்டி சேர்த்து எடுத்துருங்க.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க வந்து அருணாபுரம்,
அரியநாயகபுரம்.
அரியநாயபுரம், தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ, நீங்க எப்படி கொண்டு வந்தீங்களா பொருள்?
ஏ ஆமா, கொண்டு வந்தோம். வித்துட்டு ஆ வித்துட்டு வித்துட்டு நல்ல விலைக்கு வித்துட்டு.
வித்துச்சா? புரட்டாசி மாசம் எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
இனிமே எப்போ அண்ணாச்சி விலை கூடும்?
இனிமே வந்து தை மாசம் தான் விலை கூடும்.
ஓகே, ஜனவரி தான்.
ஜனவரி தான். ஆமா,
அதுக்கிடையில அப்படி மீடியமாக தான் போகும்.
ஆமா.
மழையை முன்ன முன்ன போகும்.
ஆமா.